Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் இது. அதாவது ப்ரீவியஸ் டூ டேனுடைய லெவல்ஸை வச்சு அடுத்த நாளினுடைய prediction, support and resistance, buying level and selling level, இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ market வந்து ப்ரீவியஸ் டே, அதாவது வீக்லினுடைய கடைசி நாள் க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் ஒன் ஃபிஃப்டி பாயிண்டில் வந்து க்ளோசிங்கில் ஆயிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது, இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோசிங் ஆயிருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், market வந்து ஒரு டெம்பரரி ரேலி தான், திரும்ப அடுத்த நாள் வந்து எவ்ரி ரைஸ் வந்து செல்லிங் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ எக்ஸ்பைரி, அதாவது ஏப்ரல் மந்தினுடைய எக்ஸ்பைரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப் சைடு போயிட்டு திரும்ப அடுத்த நாளே வந்து பார்த்தோம் அப்படின்னா மே மந்தினுடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன் சைடு வந்திருக்கு. இப்போ இந்த இந்த டவுன் சைடு வந்து கண்டினியூ ஆகுமா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ க்ளோசிங்கே வந்து பார்த்தா ஒரு சப்போர்ட் லெவலில் க்ளோஸ் ஆகிக்கிறதுனால இப்போ அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்ம இப்போ நம்ம எங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஒரு சப்போர்ட் லெவலு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ வாரத்தினுடைய ஃபஸ்ட்டு டே மண்டே மண்டே அதாவது ஏப்ரல் வந்து டுவெண்ட்டி நைன் அதனுடைய எந்த லெவல்ஸ்க்கு மேலே என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸ் லைன் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இந்த பாக்ஸ் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜர் சைடுவே மூமெண்ட் இது. இந்த இந்த லெவல்ஸுக்கு மேலே, அதாவது இப்போ இந்த லெவல்ஸுக்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்க்கெட்டால் இந்த லெவல்ஸை வந்து மேலே பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப கீழே வரும். கீழே வந்து அப்படின்னா இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும்.
அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த இடம் வந்து என்ன லெவல்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த இடத்துல சப்போர்ட் ட்ரை ட்ரை பண்ணி மேலே போக முடியல அப்படின்னா ஃபர்தராக வந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. முந்நூற்றி இருபது உடச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூறு இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரது, இரநூத்தி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ market வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி இந்த லெவல்ஸ் இந்த கேப்புக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா up and down sideways மூவ்மெண்ட்டாக போகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸுக்கு மேலே போனால் மட்டுமே திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது என்ன லெவல்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பது இந்த இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பதுக்கு மேலே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து பையிங் போகணும். இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணாத வரைக்கும் நம்ம ரைஸ் அண்ட் செல்லிங் தான். திரும்ப market வந்து கீழே தான் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பதுக்கு மேலே போனால் மட்டுமே கோ டு லாங், இல்லைனா வந்து நம்ம market வந்து எவ்ரி ரைஸ் வந்து செல்லிங் தான். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மிங் டேஸுக்கான ஒரு நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.